கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வேதாகமத்தில் சுமார் 300 முறை தேவ தூதர்களை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவ தூதர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து செய்தியை கொண்டு வருகிறவர்கள். இதனாலே அவர்கள் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா. நாம் இடறி கீழே விழும் பொழுது, வாழ்க்கையில பலவிதமான சந்தர்ப்ப சூழ்நிலையினால நெருக்கப்படும் பொழுது, நாம் வழுவாதபடிக்கு காக்கும்படிக்காக அவர்களை தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார் வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் தேவனை விசுவாசிக்கும் பொழுது தம்முடைய தூதர்களை அனுப்பி ஆண்டவர் ஏந்தி கொள்வார். பிரியமானவர்களே, நம்மை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினார் என்று வசனம் சொல்லுகிறது. ஏசாவை யாக்கோபு சந்திக்க சென்ற பொழுது, அவன் லாபானிடத்திலிருந்து வரும்பொழுது ஏசாவை சந்திக்க நேரிட்டது. யாக்கோபுக்குள்ள பயத்தோடு கூடவே அவன் போனான் என்று பார்க்கிறோம். யாக்கோபு அந்த போகிற வழியில தேவ தூதர்களை சந்திக்க நேரிட்டது. அந்த இடத்துக்கு பெயர் இந்த யாக்கோபு சொல்றார் மக்னாயிம். அல்லேலூயா. தேவனுடைய சேனை என்று அவர் குறிப்பிடுகிறார். நாம் பயப்படும் பொழுதெல்லாம் ஆண்டவர் தேவனுடைய சேனைகளை, தூதர்களை அனுப்பி நாம் விழாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாக்கிறாங்க. அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 91:11 சொல்லப்படுகிறது, உன் வழிகளை எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. உன் பாதம் கல்லில் இடராதுங்க. உன் வழியை செவ்வையாய் மாற்றுவதற்காக தான் தேவ தூதர்களை கட்டளையிடுவார். இந்த பயம் யாக்கோபை விட்டு நீங்கிற்று. அங்க காரியம் மாறுதலாய் முடிந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அனுபவத்தை நீங்களும் கூட பெற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. பேதுருவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, பேதுருவை கொல்ல வேண்டும் என்று அவனை பிடித்து இந்த ஏரோது சிறைச்சாலையிலே அடைத்து வைத்திருந்தான். அவன் கடும் காவலில், 2 கட்ட காவலில் இந்த பேதுருவை வைத்திருந்தான் என்று பார்க்கிறோம். 2 சங்கிலினால கட்டப்பட்டு 2 போர் சேவர்களுக்கிடையே அவன் தூங்கிக் கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். கதவுக்கு முன் சிறைச்சாலை காவலர்கள் வேற காவல் காத்துக் கொண்டிருந்தாங்க. பேதுருவுக்காக சபையார் ஊக்கமாய் ஜெபம் பண்ணாங்களாம். அங்க பாருங்க என்ன நடக்குது தெரியுமா? ஆண்டவர் தூதனை அனுப்புகிறார். கர்த்தருடைய தூதன் பேதுருவிடத்தில் வந்து சிறைச்சாலையின் அந்த பேதுரு சிறைச்சாலையில் இருக்கிற இடத்துல நின்று, ஹல்லேலூயா, அவன் விலாவை தட்டி எழுப்பி நீ என் பின்னே வான்னு சொன்னான். ஹல்லேலூயா. பேதுருவும் அந்த தூதனுடைய பின் செல்லும் பொழுது பிரியமானவர்களே, அங்க இருக்கிற பெரிய நுழைவாயில் கதவும் கூட அது தானாகவே முறிந்து விழுந்ததாம். பிரியமானவர்களே, நீங்க செய்கிற ஜெபம், நீங்க வைக்கிற விசுவாசம், ஹல்லேலூயா, அதை கேட்கிற தேவன் நீங்க நெருக்கப்படுகிற காலத்துல, சத்துருக்களால் சூழப்பட்டிருக்கிற நேரத்துல ஆண்டவருடைய சேனைகளாகிய தூதர்களை அனுப்பி உங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கின்றார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை தப்பு வைப்பாருங்க, கரை சேர்ப்பாருங்க. பிரியமானவர்களே, எதிரியின் கையில உங்களை விடாதபடிக்கு தேவனுடைய கரம் உங்களை நிச்சயமாக தாங்கும். ஹல்லேலூயா. தானியேலை சிங்கக்கெபியில போடும் பொழுது அந்த இடத்துல தூதனை அனுப்பி அவர் சிங்கத்தின் வாயிலிருந்து அவர் தப்புவித்தார் என்று எங்க தானியேல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எலிசாவை பிடிக்க வேண்டும் என்று ராஜா, சீரியாவின் ராஜா திட்டம் போட்டான். எலிசாவின் வேலைக்காரன் காலையில் எழுந்து வந்து பார்க்கும் பொழுது அவன் இருந்த அந்த மலை முழுக்கமாக சீரிய படைகள், ராணுவங்கள், குதிரைகள், வீரர்கள் என நின்று கொண்டிருந்தாங்க. இதை பார்த்தவொடனே அந்த வேலைக்காரனுக்கு பயம் வந்துருச்சு. நம்ம எதிர்க்க அவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, ஐயோ நாம் என்ன பண்ணுவதுங்க எலிசாவே என்று அவன் கதறி கொண்டிருந்தான். ஹல்லேலூயா. எலிசா சொன்னாரு, நீ பயப்படாதப்பா, அவங்களோடு இருப்பவர்களை விட நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். இப்படி சொன்னவன அவருக்கு ஒன்றும் புரியல. நம்மோடு கூட யார் இருக்கிறாங்க? யுத்த வீரர்களா இருக்கிறாங்க. அவருக்கு ஒன்றும் புரியல அந்த வேலைக்காரனுக்கு. இந்த எலிசா ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே இந்த வேலைக்காரனுடைய ஆவிக்குரிய கண்களை நீங்க திறக்கணும்பான்னு ஜெபம் பண்ண மாத்திரத்துல அவன் கண்களை திறந்து பார்த்தா எலிசாவை சுற்றி சூழ்ந்து அந்த மலை முழுக்க அக்னி ரதங்களும் அக்னி குதிரைகளும் வீரர்களும் அங்க சூழ பாளையம் இறங்கி நின்று கொண்டிருந்தாங்களாம். ஹல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணா, ஆமென், நீங்க ஜெபம் பண்ணா, நீங்க விசுவாசிச்சா உங்க கால் இடராதபடிக்கு, நீங்க விழாதபடிக்கு காக்கும்படிக்காக தூதர்களை அனுப்புவாருங்க. அவர் கட்டளையிடுவாருங்க. உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, உன்னோடு கூட இருந்து உன்னை கரை